Dabur இந்த பிராண்டு பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தெட்டு வருஷமா நம்மளோட எல்லா வீட்லயுமே வந்து இருக்கு. ஆனா இந்த பிராண்டோட ஃபவுண்டர் எஸ்கே பர்மன்ஜி இவரை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாம் வந்து இவர் ஒரு போலி டாக்டர் தான் வந்து கூப்பிட்டாங்க. எதுக்கு இவர் அப்படி கூப்பிட்டாங்க? இந்த கம்பெனியோட ஹெட் ஆபீஸ் பார்த்தீங்கன்னா கொல்கத்தால இருந்துச்சு. அதை எதுக்கு காசியாபாத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணாங்க? ஒரே நைட்ல இவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எட்டு பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்ல இருந்து ரிசைன் பண்ணாங்க. இதுக்காக மோஸ்ட் இம்பார்ட்டன்டா இந்த பதஞ்சலி போன்ற பெரிய காம்படிஷனை Dabur எப்படி தோக்கடிச்சாங்க, இதெல்லாம் பத்தி நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் vignesh dhayalan. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். இந்த டாபரோட கதை பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஃபிஃப்டி செவன்ல வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இந்த எஸ்கே பர்மன்ஜி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்மையான குடும்பத்துல வந்து பிறக்கிறாரு. அந்த காலத்துல இங்கிலீஷ் மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியா வந்து இருந்துச்சு. அந்த காலத்துல இந்த காலரா, மலேரியா போல பெரிய டிசீசஸ் எல்லாம் வந்து நிறைய வந்து பரவினே இருந்துச்சு. பட் இதுக்காக ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் இல்லை, ப்ரைஸ் வந்து அதிகமாக இருந்தது, நிறைய பேர் வந்து இது வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்க முடியல. அதான் இந்த எஸ்கே பர்மன்ஜி வந்து டிசைட் பண்றாரு, லோ காஸ்ட்ல நம்ம கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கிற மருந்து வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்னு வந்து டிசைட் பண்றாரு. அவர்கிட்ட ஒரு புக் வாங்குறதோட காசு இல்லை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒர்க்லாம் பண்ணி அப்படி அப்படியே போயிட்டு கொஞ்சம் வந்து படிச்சாரு. படிச்சு முடிச்சுட்டு என்ன பண்றாருன்னா காட்டுக்கு போறாரு. காட்டுக்கு போய் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மூலிகை செடியெல்லாம் இருக்குது பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து ரிசர்ச் வந்து பண்றாரு. அவரோட வீட்டுல ஒரு சின்னதா ஒரு ரூம்ல வந்து இது வந்து ஸ்டார்ட் பண்றாரு. அவரு அவரோட கையாலேயே அந்த மருந்துலாம் வந்து ரெடி பண்றாரு. அப்புறம் அந்த மருந்தை எடுத்துட்டு அவரோட சைக்கிள்லயே போயிட்டு மக்களுக்கு வந்து ஃப்ரீயா வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்தாரு. அவரோட மெடிசன் பாத்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவா இருந்துச்சு. ஆனா சில பேர் இவ்வளவு சீக்கிரமா ஒர்க் ஆகிற மெடிசனை கொடுக்கறதுனால இவரை வந்து ஒரு போலி டாக்டர்னு வந்து சொன்னாங்க. உடனே சரியாகவே நிறைய பேருக்கு வந்து டவுட், சீக்கிரமா சரியாகுதுன்னா இது வந்து போலியா இருக்கும், இது வந்து ஃபேக்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு வந்து தோணுச்சு. இதனால வந்து அவர் வந்து நீ ஒரு போலி டாக்டர் இப்படியே வந்து கூப்பிட்டாங்க. பட் அவரோட ஒர்க்கை வந்து அவர் கண்டினியூஸா வந்து பண்ணிட்டே இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்கு வந்து நம்பிக்கை வந்துச்சு, இவர்கிட்ட போனா சரியாயிடுது அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்துச்சு. நெக்ஸ்ட் இவர்கிட்ட நிறைய பேர் வந்து போயிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா டிமாண்ட் வந்து அதிகமாகுது. டிமாண்ட் அதிகமான உடனே எஸ்கே பர்மன்ஜி என்ன பண்றாரு அப்படின்னா எயிட்டீன் எயிட்டி ஃபோர்ல இந்த டாபரை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. இந்த நேம் எப்படி வச்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர்னு இருக்குல்ல, அதுல வந்து டிஏ வந்து எடுத்துட்டாரு. அவரோட நேம் வந்து பர்மன், அதுல இருந்து பர்ற வந்து எடுத்துனாரு, டாபர்னு வந்து வச்சிட்டாரு. சிம்பிளா Dabur வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல கொல்கத்தால அவங்க ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை வந்து ஓபன் பண்ணாங்க. இது டாபரோட பிசினஸை வந்து பெருசா மாத்திருச்சு. நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல பாத்தீங்கன்னா Chyawanprash வந்து லான்ச் பண்ணாங்க. இந்த பழைய ஃபார்முலாவை மாடர்ன் பேக்கிங் அண்ட் பிராண்டிங்கோட இன்ட்ரோடியூஸ் வந்து பண்ணாங்க. டெய்லி இந்த Chyawanprash நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டிசீசஸ் எல்லாம் உங்களை வந்து நெருங்காதுன்ற மாதிரி ஒரு பிக் மார்க்கெட்டிங் வந்து பண்ணாங்க. ஆனா நைன்டீன் பிப்டில பாத்தீங்கன்னா இந்த மாடர்ன் மெடிசன்லாம் வந்து பாப்புலர் ஆன உடனே மக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா இந்த ஆயுர்வேதிக் வந்து பழைய ட்ரீட்மெண்ட் அப்படின்ற மாதிரி இதை வந்து ஸ்கிப் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ இதனால பிசினஸ் வந்து கொஞ்சம் டவுன் ஆக ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேர் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாடர்ன் மெடிசனுக்கு வந்து போக ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல Dabur பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் மூவ் வந்து பண்ணாங்க. இந்த மாடர்ன் ரிசர்ச் அண்ட் டெஸ்டிங்கை யூஸ் பண்ணி அவங்களோட ப்ராடக்டோட குவாலிட்டியை சயின்டிபிக்கா வந்து ப்ரூவ் பண்ணாங்க.
அப்புறம் நைன்டீன் சிக்ஸ்டில பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல ஸ்ட்ரைக்கு அப்புறம் வைலன்ஸ்லாம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பிஸ்னஸ் ஓனர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சேஃப்டி பயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது இங்க வந்து சேஃபா இல்லைன்ற மாதிரி பயம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய போராட்டம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை வந்து பண்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. ஸோ அதனால பிஸ்னஸ் ஓனர்ஸ்லாம் வந்து நிறைய வந்து பயந்தாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பர்மனை அவங்களோட எம்ப்ளாயிஸ் எல்லாமே சுத்தி வளைச்சிட்டாங்க. அதான் கொல்கத்தால பிஸ்னஸ் வந்து சேஃப் இல்லைன்ற மாதிரி அவர் வந்து ரியலைஸ் பண்றாரு. உடனே அவரோட ஹெட் ஆபீஸை பார்த்தீங்கன்னா காசியாபாத்துக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணாங்க. இந்த ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டஃபா வந்து இருந்துச்சு. இந்த இடத்துல ஷிஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கல. அவங்களோட பிசினஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா கொல்கத்தால பண்ணதுனால அவங்களுக்கு வந்து சப்ளை வந்து செயின் வந்து இருந்துச்சு. அந்த செயின்லாம் வந்து இங்க கிடைக்கல. வந்து புதுசா வரவே அந்த செயின் லிங்க் வந்து இல்லை. ஆனா ஹெட் ஆபீஸ் பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு நியரா இருந்ததுனால நியூ மார்க்கெட்டுக்கு ஈஸியா பிசினஸ் அண்ட் க்ரோத் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கம்பெனி காசியாபாத்துக்கு ஷிஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா Dabur நிறைய இனோவேஷன் வந்து பண்ணாங்க. நைன்டீன் செவன்டி எயிட்ல பவுடர் ஃபார்ம்ல இருந்த அஜிமோலாவை இவங்க ஒரு சின்ன டேப்லெட்டா வந்து சேஞ்ச் பண்ணாங்க. அது எல்லார் வீட்லயும் ஒரு சாட்பட்டா கேண்டி மாதிரி மாறிடுச்சு. நிறைய பேர் வந்து ரெகுலரா வந்து எடுத்துக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் Dabur ஹனி. இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைமா சயின்டிபிக்கா வந்து டெஸ்ட் பண்ணி பேக்கேஜ்டு ஹனியா வந்து லான்ச் பண்ணாங்க. அதே மாதிரி பியூரிட்டிக்கு வந்து கேரண்டி வந்து கொடுத்தாங்க. அடுத்து ரியல் ஜூஸ். நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல ஹைஜீனிக்கை வந்து சால்வ் பண்றதுக்காக ரியல் ஜூஸை வந்து லான்ச் பண்ணி ஒரு புதிய மார்க்கெட்டே வந்து கிரியேட் பண்ணாங்க. நைன்டீன் நைன்டி எயிட்ல பர்மனோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கம்பெனியோட க்ரோத் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணாங்க. அதான் அவங்க மெக்கன்சி கன்சல்டிங் ஃபார்மை வந்து ஹையர் பண்ணாங்க. மெக்கன்சியோட டஃப் கொஸ்டின் என்னன்னா, நேம்ல பார்த்தீங்கன்னா அவரோட நேம் வந்து அங்கே ஆட் ஆயிருக்குல்ல, அதை சொன்னல பர்மன், அது பர்ன் அது பார்த்தீங்கன்னா அதனால ஸோ நீங்க தான் வந்து இந்த மோஸ்ட் குவாலிஃபைடு பர்சனா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த கொஸ்டினால ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து அவர்கிட்ட வந்து சேலரி வாங்கக்கூடாது அப்படின்னு வந்து முடிவு பண்ணாங்க. இந்த ஒரு ரீசன்னால அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நைட்லயே வந்து அவங்களோட பொசிஷனை வந்து ரிசைன் வந்து பண்றாங்க. அப்புறம் ப்ரொஃபஷனலா சிஇஓஸை வந்து அப்பாயின்மெண்ட் வந்து பண்றாங்க. இந்த சேஞ்சினால ஜஸ்ட் டூ இயர்ஸ்ல டாபரோட டர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடியை வந்து கிராஸ் பண்ணுச்சு. டூ தௌசண்ட் சிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா அப்பதான் வந்து பதஞ்சலி வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்து என்டர் ஆச்சு. லோ காஸ்ட் ப்ரொடக்ஷனால டாபரோட ப்ரொடக்ஷனை வந்து அவங்க எடுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. Dabur என்ன பண்ணாங்க அப்படின்னா பதஞ்சலியோட பிக்கஸ்ட் வீக்னஸை வந்து அவங்க வந்து யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. குவாலிட்டி கண்ட்ரோல்ல பார்க்கும்போது பதஞ்சலி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியில வந்து கொஞ்சம் இஷ்யூ வந்து இருந்துச்சு. Dabur பார்த்தீங்கன்னா அவங்களோட நம்பிக்கை, பியூரிட்டி, சயின்டிபிக் டெஸ்ட்ல வந்து அவங்களோட பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த்தா ஆக்கிட்டாங்க. ஸோ Dabur பதஞ்சலியோட காம்படிஷன் வந்து ட்ரஸ்ட் அப்புறம் சயின்ஸு காம்பினேஷன் பண்ணி இவங்களை வந்து ஃபேஸ் பண்ணாங்க. Dabur ஹனியை பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் மெடிக்கல் கேரண்டின்னு வந்து ப்ரொமோட் பண்ணாங்க. Dabur Chyawanprash சுகர் ஃப்ரீ வெர்ஷனாக வந்து லான்ச் பண்ணாங்க. நெக்ஸ்ட் Dabur ரெட் டூ பேஸ்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொவன் எஃபெக்டிவ்னு சொல்லி காம்படிஷன் வந்து கொடுத்தாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணதுனால பதஞ்சலி பார்த்தீங்கன்னா க்ரோத் வந்து ஸ்லோ ஆயிடுச்சு. இப்போ பதஞ்சலியோட மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி பதினாறு கோடி.
பட் டாபரோட மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு கோடி. Dabur இப்போ நூத்தி இருபது கண்ட்ரீஸ்ல ஸ்ப்ரெட் ஆகியிருக்கு. அதே மாதிரி பிக்கெஸ்ட் ஆயுர்வேதிக் எஃப்எம்சிஜி பிராண்டா வந்து ஆகியிருக்கு. இதுதான் டாபரோட ஃபுல் ஹிஸ்டரியே. நெக்ஸ்ட் எந்த கம்பெனியை பத்தி பார்க்கலாம்னு கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்றேங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ் உங்களை வந்து சேரும். நெக்ஸ்ட் இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.